ஓராண்டு ஐயாத வாசம் காட்டிற்குள்ளாக ஓட்டினான்.
அஜாதவாசம் ஓட்டி விட்டார்.
பனிரெண்டு ஆண்டு வனவாசத்தை காட்டிலே கழித்து முடித்தோம்.
வனவாசத்தை முடித்தேன்.
ஓராண்டு அஜாத வாசத்தை நாட்டிலே மறைமுகமாக காலத்துக்கு இருக்க வேண்டும்.
ஆமா, கழிக்க வேண்டும். அதனால்
அதனால் இந்த வேடத்தை அணிந்து வந்திருக்கிறேன்.
ஐயா நற்குணம் படைத்தவர்.
நற்குணமா
எங்க நாட்டிலே எந்த குறையும் கிடையாது. அண்ணன் கொடி ஏற்றிருக்கிறோம் பார்.
அன்னக்கொடியா?
ஆ, இல்லை என்று சொல்லாமல் போடுவோம்.
இங்கு யார் வந்தா
வர ஒரு ஒரு ஆளா
நான் என்ன பண்ணுறது? வராதான் என்ன முடியும்?
வாயா வந்துக்கிறான்.
ஆ,
என்னடா பிராமணனுக்கே அந்த ஆளுக்கு பச்சை அரிசி சாதம் வடிக்கணும்.
ஆமா,
முன்னாடி எது ஒன்றாலும் சாப்பிட்ற ஆளு பாய் பிரியாணியே சாப்பிடடா.
ஆளு என்ன பண்ணுறது? ஒரு பக்கம் போட்டுலாம் தனியா போய் வெளியே.
சரி கட்
ஆ ஆ மகாராஜா உத்தரவு.
மேல சொன்ன
வரதன வரதன
குடிகார பசங்க
எல்லாடுங்க மகாராஜா, சேமியாடுங்க மகாராஜா.
வெள்ளாட்டுக்கா அப்புறம் செம்பிளாட்டுக்கா நீங்கன்னு ஏண்டா குடிகார பசங்கள்லாம் கூட சாப்பாட்டுக்கிட்டு வர்றது
ஏ கறி சாப்பிட்றோம்ல, வந்துட்டானே குடிகாரன் இருந்தா யாரா இருந்தா யார் வந்தாலும் இல்லை என்று சொல்லாம போறதான் நம்ம கடமை.
என் தலையை சரி யாருன்னா கரெக்டும் அவனுக்கு கொஞ்சம் பக்குவமா அப்படி கையில் கையில் பிடிச்சிக்கோ.
ஆ
பாய் எட்டாயா ஆசீர் ஆசீர் ஆசீர்.
சாமி சலாம் சலாம்.
வர்ற
விளாட்டுக்காங்க ராஜா.
குடிகாரனுக்காக குடிகாரன் அந்த அவர் சேர்த்து பேர் சுவாமி சலாமா.
எடுத்து பாருங்க. ஐயோ,
என்னை வெள்ளாட்டுக்கா மகாரா மகாராஜ்.
குதிரைகளை சிறப்பாக அடக்குவேன், குதிரைகளை சிறப்பாக மேய்ப்பேன்.
ஆ ஆஹா ஆ
அந்த குட்டி இல்லாத குதிரைக்கு குட்டி கொடுப்பானா.
குடி கொடுப்பா
அவன் நல்லா அந்த சுய சுத்தெல்லாம் பார்த்து குதிரை சவாரி செய்வானாம்.
பார்த்து செய்வதெல்லாம் கிட்டே ஆளு
நம்மக்கிட்ட ஒரு பொட்டை குதிரை ஒன்று அடங்காது வைக்குது, சவாரி பண்ண மாட்டேங்குது.
இது ஆ படுத்துக்க முக்கியம்.
ஏறி உக்காந்தாலும் பட்டினு கீழே தள்ளி விட்டு ஆளை
ஆமாம், அதை கரெக்டாக ஓடுற மாதிரி இது செய்யணும்.
அந்த குதிரையை ஓட்டேன்.
இந்த ஏய்,
ஏய் ஆ பத்தியா அந்த குதிரை தோட்டத்தில் கை விட்டா ஒதிக்காம ஒதிக்காது.
நான் மட்டும் உதவி ஐயா.
மேல்
வா கெட்ட ஓட்டியா கெட்ட ஓட்டியா நீ ஓட்டியா ஓட்டியா
இந்த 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 குதிரை அடங்கணும்.
வா வா
கையில் பிடிச்சா இங்கே பிடிச்சா
இது அடங்க மாட்டுது.
வா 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 வா.
ஏய் ஒரு துணி எடுத்து.
இதை அறக்கிறாங்க அறக்கிறாங்க அடக்கிறாங்க அடக்கிறாங்க. மிலார் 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 நாகுல் மிலார் அல்லாஹ் நாகுல் மிலார் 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 நாகுல் மிலார் அல்லாஹ் நாகுல் மிலார் நாகுல் மிலார் மிலார் நாகுல் மிலார். தண்ணி கொண்டு விளக்கரியும் எங்கள் மிலாரு அல்லாஹ் நாகன் மிலாரு.
ஓ
அன்னைக்கு வந்து
ஆ ஆ ஆ ஆ
ஏய் காவலன்
அச்சானே அச்சானே அச்சானே.
ஐயா
குதிரை அடங்கி போயிட்டு பாடுறா.
பாருங்க, அந்த ஆள் கை வச்சு அடங்குது, நான் கை வச்ச ஒதுக்குது.
டேய் இரு இரு எழுத்து
சூத்திர கை வைக்கிறார் மாதத்தை சூத்திர சூத்திர கை வைக்கிறார் மாதத்தை.
ஓ ஓ போடா டேய் இந்த குதிரை முள்ள ஓ இப்போ உனக்கு அடங்கிடுச்சா பாரு.
ஓ ஓ
பாருங்க,
கை வச்சு பாடுறான்னா கொம்பு
ஆ சரி சரி
சூத்.
கை வச்சு பாடுறானா போய்.
மறுபடியும் அங்க கை வைக்கிறான் பாரு.
இல்லை
ஹாய் சரி கிடையாது விடு.
அங்கா இங்க இங்க.
எங்க கையை ஓகே இங்க தான் பாருப்பா. மறுபடியும் அடங்கிச்சியா?
பின்னால ஏறி உட்கார்ற மாதிரி வந்து பாரு.
பின்னால பின்னால ஆ இதோ பார்க்குறேன்.
ஆ தாமரை போடு போடு.
மொத்தம் ஓப்பன் பண்ணலாம் அந்த மாரியா?
என்னடா ஒரு மகாராஜா கொடுக்கக்கூடிய அங்கவஸ்திரத்தை இந்த குதிரை மேலே போடுறான்.
ஆ
ஜாட்டியில் வாங்கி கையில் கூட வாங்கலை.
பாருங்க.
ம் மடகாரு முடிச்சுடுவார் உங்களுக்கு.
சரி
கேளு என்னன்னு
சரி, மகாராஜா அன்பளிப்பாக கொடுத்தாரு. அதை சாட்டில் வாங்கி குதிரைக்கு போட்டு அதுக்கப்புறம் நீ போட்டு என்ன காரணம்?
குதிரை அடக்கினது யார்?
சாட்டை.
இந்த சாட்டை.
ஆ
இந்த சாட்டைக்கு முதல் மரியாதை.
பாருடா,
இந்த சாட்டையால் அடங்கியது யார்?
இந்த குதிரை
குதிரைக்கு இரண்டாவது மரியாதை.
மரியாதை.
அடக்கினது யார்?
நீ
மூன்றாவது நம்மளே போட்டுக்கிறோம்.
சொல்றது குடிகாரனுடைய குடிகாரனுக்கு மூளை
ஏராளம் ஏராளம் ஏராளம்.
இருக்கும். அதுதான் நீ விடாத குடிச்சுங்கிற. சரி இருக்கட்டும்.
பாத்தியா?
வா குடிகாரனு நல்ல மூளை தான்.
கரெக்டாக சொன்னா பாருங்க. குடிகாரன் கரெக்டாக சொன்னா பாரு.
டேய் வா இங்க வா.
மகாராஜா
உன் ஆளோட பிரகாரம் எங்கே இரு.
அதெல்லாம் முடியாது
கடைசி வரைக்கும் குதிரை ஓட்டு மாடா அவரோட
முடியாது முடியாது. ஓராண்டு மட்டுமே இருப்பேன்.
ஒரு வருஷம் தானே.
ஆ
சரி உன் இஷ்ட பிரகாரம் இரு. போய் வா.
போகிறான் போகிறான்.
இதோ அப்படிங்க.
டேய் இட்டாரவெல்லாம் குடிக்காரன் இட்டாந்துக்கிற.
ஆ
இன்னைக்கு யார் இட்டார பாக்குறேன்.
கேளுங்க சபைகளே, ஐந்தாவது நாள் இன்று பஞ்ச பாண்டவர்களே கடைசியாக பிறந்த சகாதேவர் தந்திரபாலன் எதுகுல பிள்ளையாக வருகிற விதம் காண்க. வேற எழுதி கொடுத்தா நீயா?
ஆமா,
ஆஹா சரி, இப்ப ஆளை பாப்பா தத்தி மேல பார்த்தா துண்டுக்குது, நீ பார்த்தா தடுக்க முடியுது கையில.
யார் சொல்ல?
ஆள் பாடு பேசுறேன், எழுதி போட்டு வருதா?
பஞ்ச பாண்டவிலே ஐந்தாவதா பிறந்தவர்
ஆ ஐயா சகாதேவர்,
யாரு? அவர் தானே நானு.
சகாதேவரா நீங்க?
ஆமா,
ஐயா ஏனையா உங்களுக்கு இந்த நிலைமை?
துரியன் செய்த கொடுமையால் வந்த வடிவம் இது.
கொடுமையால் ஆ துரிய செய்த கொடுமையாலாம் வந்திருக்கிற வடிவம் இது.
ஆமா,
ஆ அப்படி ஆகட்டும் ஐயா.
டேய்
இது இதுவோ மத்த நாடு ஆளக்கூடிய மன்னன் விராட மன்னன்.
நாடு ஆளக்கூடிய மன்னர் அவரை பார்க்க வேண்டும்.
ஆ அப்படியே ஆகட்டுங்க. ஏதோ
ஐயனாரே ஐயனாரே டரு டருன்னு விட்டுங்கிறாரு இவர் அடிச்சுட்டு தான்.
ஐயா வணக்கம்.
ஆ செய்கிறாச்சு.
என்னடா
டேய் நீ பண்ணா நல்லா
அரசே, வணக்கம்
வரோம் வர்ற சேகர் வரவன் கூட அந்த ஐயர் தாயா வணங்குறான்.
டேய்
வந்த குழந்தை அது கூட அங்கதான் வணங்குது.
நீ சொல்லும்
என்ன பண்றது
இதை
போது கூட கணேஷ்
சாபம்.
சொன்னா அந்த ஆளு கொஞ்சம்
மூஞ்சியை தான் வச்சிருவேன்.
ஆ சரி, எங்க யாரையாவது கையெழுத்து கும்பிட்டோம்.
வேணாம் வேணாம் விடு.
படுக்காது குடிச்சிட்டு போறான்.
யாதவாளிட்டான்ட்டுக்கிற நம்ம ஆடு மாடுலாம் மேய்க்கிறதுக்கு ஆள்
ஆ
டேய் எந்த டேய்,
வேணும்.
சந்திரபாலன்
சொல்லாமலாம் பண்ணாத, நாங்க மாட்டிக்க போறோம்.
சரி சந்திரபாலா, உன் ஆயுள் எவ்வளோ வருஷம் இருக்குதோ அது வரை
மொட்டையில
ஒரு ஆண்டு காலம்
ஒரு வருஷம் தானே வரம் கூட ஒரு வருஷம் தான் இருக்கிறேன்றான்.
ஆ தெரியலையாப்பா,
இல்லை அந்த ஐயர் வந்த நேரம் எல்லாமே ஒரு வருஷம்ன்றான்.
என்னன்னு தெரியலையா?
சரி, ஒரு இஷ்ட பிரகாரம் இருப்பா.
நீ மொட்டையிலே அடிக்கிறோம்.
அஞ்சு பேர் ஆடவரம் வந்துட்டாங்க.
ஆமாங்க வந்துட்டாங்க.
சைலண்ட் சைலண்ட் கூட்டிட்டு
ரூம் நின்னுங்க வாங்கட்டா. யாரா என்னவா
ஆடவர் ஐந்து பேர் வந்து விட்டார்கள்.
ஆமா
பொம்பளை ஒரு ஆள் கூட வரல இது வரைக்கும்.
தெரியலையே மகாராஜா.
ம்
இதுக்கப்புறம் ஆர்டர் வந்தா உங்ககிட்ட நான் விடுறேன், பெண்கள் வந்தா மகாராணி மகிட்ட விடுறேங்க.
ஆமாம், அந்த அம்மா எங்கள் சம்சாரம் சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா உட்காந்துக்கிறா, அங்கிட்டு போய் விடு.
ஆ விடுறேங்க. ஆ நீ போய்
ஏந்திரா டேய்.
பஞ்ச பாண்டவரின் தேவியாக விளங்கக்கூடிய பாஞ்சாலி அம்மன் பணிப்பெண்ணாக வருகிற விதங்கான்.
மச்சான் அட மச்சான்
டைம் வச்சுக்கா சுத்தமா பண்ண
டேய் யாரடா கத்திக்கிற? அவர் என்ன கத்துக்கிட்டு?
கூட்டு போலாம் வாடா நீ.
டேய் நிக்க.
ஏய் நீ தானே ஏன்னா
அவ அவன்
பையன் தீ தீங்கிறான்.